Praise the Lord. நம்முடைய பரிசுத்தமான ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவர் சர்வ வல்லமை, கிருபை, இரக்கம் நிறைந்த தேவனாயிருக்கிறார். நாள்தோறும் நம்மை பாதுகாக்கிறார், காலைதோறும் நம்மை விசாரிக்கிறார். அவர் நம்மேல் அன்பு செலுத்துகிற தேவனாயிருக்கிறார். இந்த காலை வேளையில் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புத்தகம் 7வது அதிகாரம் 14, 15 வசனங்கள். ஆமோஸ் அமத்சியாவுக்கு பிரதியுத்தரமாக, நான் தீர்க்கதரிசியும் அல்ல, தீர்க்கதரிசியின் புத்திரனும் அல்ல, நான் மந்தை மேய்க்கிறவனும் காட்டுத்தி பழங்களை பொறுக்குகிறவனுமாய் இருந்தேன். ஆனால் மந்தையின் பின்னாலே போகிற போது என்னை கர்த்தர் அழைத்து, நீ போய் என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் சொல்லு என்று கர்த்தர் உரைத்தார். இங்கே தீர்க்கதரிசியாகிய ஆமோஸ் தேவன் தன்னை அழைப்பதற்கு முன்பாக தான் கடந்து வந்த பாதையை சொல்லியிருக்கிறான் என்று பார்க்கிறோம். என்ன பாதை? நான் மந்தை மேய்க்கிறவனும் காட்டுத்தி பழங்களை பொறுக்குகிறவனுமாய் இருந்தேன். நம்ம எல்லாருக்கும் ஒரு பாஸ்ட் இருக்கிறது. நாம் என்னவா இருந்தோம், இன்றைக்கு நாம் ஒருவேளை ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், நல்ல காரியம்தான். ஆனால் அதற்கு முன்பாக ஒரு பழைய வாழ்க்கை நமக்கு இருக்கிறது. நம்மிடத்திலே ஒரு பழைய மனுஷன் இருக்கிறான். ஆமோஸிடத்திலே காணப்பட்ட பழைய மனுஷன் மந்தை மேய்க்கிறவனும் காட்டுத்தி பழங்களை பொறுக்குகிறவனுமாய் காணப்பட்டான் என்று பார்க்கிறோம். இந்த ஆமோஸ் என்று சொன்னாலே சுமை தாங்குகிறவன் என்று பொருள்படும் என்று பார்க்கிறோம். இவன் பாருங்க, மந்தையை மேய்த்து கொண்டிருந்தான், காட்டுத்தி பழங்களை பொறுக்கி கொண்டிருந்தான். அப்போது ஆண்டவர் இவனை தீர்க்க தரிசனம் உரைக்கும்படி, யாருக்கு? யூதேயா தேசத்திலிருந்து இஸ்ரவேல் தேசத்துக்கு போய் இஸ்ரவேல் உள்ள ஜனங்களுக்கு தீர்க்க தரிசனம் உரைக்கும்படி ஆண்டவர் அவனை அழைத்தார் என்று பார்க்கிறோம். அப்போது இவன் போய் என்ன செய்தான்? ஆண்டவருடைய தீர்க்க தரிசனங்களை கண்டித்து, ஆம், அந்த ஜனங்களை கண்டித்து தீர்க்க தரிசனங்களை உரைத்து கொண்டிருந்தான். அப்போது அமத்சியா என்கிறதான ஒரு கள்ள தீர்க்கதரிசி அவனுக்கு எதிர்பட்டான் என்று பார்க்கிறோம். ஆம், அவன் இவனுக்கு விரோதியாகிவிட்டான். ஆனாலும் இவன் அவனை பொருள்படுத்தாமல் கர்த்தர் தனக்கு கொடுத்த வார்த்தைகளை கண்டிப்புடன் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரியப்படுத்தி அவர்கள் எப்படியாவது மனம் திரும்ப வேண்டும் என்று அவன் அங்கே அதற்கான காரியங்களை செய்கிறத, எச்சரிப்பின் சத்தத்தை அவன் முழக்குகிறத நாம் பார்க்கிறோம்.
இன்றைக்கும் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். வேதவசனம் சொல்லுகிறது, தேவன் நம்மை பரம அழைப்பினாலே அழைத்திருக்கிறார் என்று. பரம அழைப்பினாலே அழைத்திருக்கிறார். ஒரு மேன்மையான அழைப்பு. இந்த உலகத்தோடு முடிந்து போகிற அழைப்பு அல்ல, நம்முடைய மரணத்தோடு முடிந்து போகிற அழைப்பும் அல்ல. அந்த நித்திய நித்திய காலமாய் பரலோக ராஜ்யத்தில் தேவனோடு காணப்படுகிறதான ஒரு அழைப்பினாலே தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ரோமருக்கு எழுதப்பட்ட நிரூபத்தில் நாம் வாசிக்கிறோம். 11வது அதிகாரம் 29வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே. தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்தார் பாருங்க, அந்த அழைப்பு மாறாததாக இருக்கிறது. தேவனுடைய கிருபை வரங்கள் மாறாததாக இருக்கிறது. இன்றைக்கு விசுவாச சந்ததியாகிய நாம் யாவரும் ஆபிரகாமின் பிள்ளைகளாக இருக்கிறோம். தேவன் நம்மை அழைத்திருக்கிறார் பாருங்க, இந்த அழைப்பு மாறாததாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆகவே தேவன் உங்களை எதற்காக அழைத்தாரோ அந்த அழைப்பிலே உங்களை நிறுத்துவதற்கு தேவன் வல்லவராக இருக்கிறார். ஏசாயாவை அழைத்தார். அவன் சொல்லுகிறான், காலைதோறும் என்னை எழுப்புகிறார், கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல என் செவியை கவனிக்க செய்கிறார். நான் எதிர்க்கவும் இல்லை, நான் பின்வாங்கவும் இல்லை. அவன் தேவனுடைய அழைப்பின் சத்தத்திற்கு தன்னை பரிபூர்ணமாய் ஒப்பு கொடுத்தான். இந்த காலை நேரத்தில் நாமும் கூட நம்மை அழைக்கிற ஆண்டவருடைய சத்தத்துக்கு பரிபூர்ணமாய் கீழ்ப்படிகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி நாம் கீழ்ப்படியும் போது ஆண்டவர் மகிமையான காரியங்களை நமக்காக செய்வார். எபேசியருக்கு எழுதப்பட்ட நிரூபத்தில் கூட நாம் வாசிக்கிறோம். 4ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே பார்க்கிறோம். ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து, 3ஆம் வசனத்திலே சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடப்பதற்கு நீங்கள் ஜாக்கிரதையாயிருக்க வேண்டும். சமாதான கட்டினாலே ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையாய் இருங்கள் என்று சொல்லுகிறார். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் என்னை அழைத்த அழைப்பு என்னிலே நிறைவேறுகிறதா என்று நாமே நம்மை சோதித்து பார்த்து இந்த அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடப்பதற்கு ஜாக்கிரதையுள்ளவர்களாய் காணப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். பரம அழைப்பினாலே எங்களை அழைத்து பரிசுத்தமாக்கி உமக்கு உகந்த ஜனமாக மாற்றி இருக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் தனிப்பட்ட விதத்தில் ஆண்டவரை பெயர் பெயராய் இந்த வேளையில் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய அன்பினால் இவர்களை நிரப்பும். உம்முடைய ஆசீர்வாதங்கள் முற்றிலும் இவர்களுக்கு உண்டாகட்டும். இவர்கள் குடும்பங்கள் தலை துவங்கட்டும். தெய்வீக அன்பினால் நிரப்பும். ஆண்டவர் இவர்களை எதற்காக தெரிந்து கொண்டீரோ எதற்காக அழைத்தீரோ அந்த நோக்கம் இவர்கள் வாழ்க்கையிலே பரிபூர்ணமாய் நிறைவேறும்படி ஆண்டவர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். பலப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.